தம்பி, டிவோர்ஸ் எடுக்க புள்ளைகள் உம்மோடையோ இல்லாட்ட மனசியோடையோ?
ஐயோ
ஐயோ என்னப்பா சரிஞ்சு கொண்டு நிக்கிறீர்கள்? இங்க கொண்டு வாங்கோ.
ஆ, நேரிக்கு நோவு.
நாரிக்க பிடிக்கண்ட மனுஷன் சொன்னது தம்பி இதை இப்படி கொழுவம்.
ஏய் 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 இங்க இங்க ஆன்டி
ஆ,
ஐயோ என்னப்பா பல பேக்க கீழே வச்சுட்டிய நசிய இல்லையே போகுது இந்த மனுஷன்.
என்ன
தம்பி இதையும் இப்படி கொழுவம்.
இங்க ஆன்டி அங்க
இப்ப பேலன்ஸ் தான் நிக்குது. பாவம் அவருக்கு நாரி பிடிப்பான்.
அங்க பாருங்க பஸ் வருது.
பஸ் இன்னொன்னு வருந்தானே
தம்பி என்ன
இல்ல இங்க எனக்கு லேட்டா போகுது.
என்ன தம்பி ஏதோ உமாக்கு தான் லேட்டா போற மாதிரி. நாங்களும் டாக்டர்கிட்ட போகத்தானே வேணும், உங்களுக்கும் லேட் ஆகுது தானே.
ஐயோ ஐயோ, நான் இன்றைக்கு வேலைக்கு போன மாதிரி தான்.
தம்பி? இப்ப என்ன நேரம் இருக்கும்? அவசரப்படுறீர்.
நேரமோ இங்க பாருங்க, நான் நேரம் பார்த்து சொல்ற மாதிரியா நிக்கிறேன்.
ஓ,
இங்க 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 ஒன்று தொங்குது, இங்க ரெண்டு தொங்கு.
பார்த்து சொல்லடா தம்பி.
ஆ கொஞ்சம் ஆ ஏ செவன் தேர்ட்டியா?
Seven thirty.
அது சரி,
தம்பிக்கு ஏழரை ஆரம்பிக்குது.
அது சரி அங்கிள்.
ஓ,
நீங்கள் இப்ப ஏதோ ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு போறோம்னு சொன்னீங்க. உங்களுக்கு எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட்?
எங்களுக்கு பின்னேரம் ஒன்றரை மணிக்கு தானே.
One thirty.
ஆ.
அப்ப என்னத்துக்கு இப்ப செவன் தேர்ட்டிக்கு வலிக்கிட்டு போறீங்க?
அது தம்பி இப்படி காலம வெள்ளன வந்தா உம்மா வேற இப்படி வெள்ளன வழியில தெருவுல நிக்கிறாக்களோட கதைப்ப வேண்டுதான்.
கதை பேமெண்ட் தானே? ஐயோ, ஆக்களை கதைக்கிறதுன்னா ஆக்களை அறுக்கிறோன்னு சொன்னோம். C C C C C. இது
ஐயோ.
Oh my God. It's your wife calling. Do you understand?
அட
Your wife is calling you now.
மனசு எடுக்குது ஓடாக்கு.